ஸோ ஆர்ட்னால நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல் இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இருக்குது. ஸோ ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்டாக குழந்தைங்க வந்து பண்ணுவாங்க. ஸ்கூலில் ப்ரெஷர் கொடுப்பாங்க, வீட்டில் படி படின்னுவாங்க. செகண்ட் திங், பசங்க எல்லாம் ஃபோன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, கேஜெட்ஸ் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஆர்ட் ரிலவெண்ட்டாக இருக்கிற ஒர்க்கு பண்ணால் சூப்பராக வருவாங்க குழந்தைங்க. ஆக்சுவலி ஏன் நான் இதை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா, ஆர்ட் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரிலாக்ஸ்டான ஒர்க்கு. ஸோ இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறாங்க, வராங்க, படிக்கிறாங்க, அப்புறம் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நானும் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது நமக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தது தான். பட் எனக்கு தோணுச்சு, பசங்க இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்களே, நம்ம ஏதாவது எனக்கு நம்மளால முடிஞ்சது ஏதாவது பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை ஓப்பனே பண்ணேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணும்போது குழந்தைங்க கொஞ்சம் வந்தாங்க. பட் நிறைய பேர் பாதியில நின்றுடுவாங்க. ஏன்னா அந்த கேஜெட்ஸ் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணுது, வர வைக்காம. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப நிறைய பேர் இன்ட்ரெஸ்டோட வராங்க. நீங்களும் எந்தெந்த குழந்தைங்க வந்து கேஜெட்ஸ் யூஸ் பண்றாங்களோ அவங்கள அவாய்ட் பண்ண வச்சு இந்த மாதிரி ஆர்ட் ரிலவெண்ட்டாக இருக்கிற கிளாஸஸ் சேர்த்து விட்டீங்கன்னா அவங்களோட கிரியேட்டிவிட்டி, லாஜிக்கலாக யோசிக்கிறது, பேஷண்ட்டாக இருக்கிறது, இதனால அவங்களுக்கு பொறுமை நிறைய கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும். சும்மா நம்ம ஷார்ட்ஸ் பார்த்துட்டு கேஜெட்ஸு கேம்ஸ் விளையாடுறது ஒரு விஷயமே இல்லை. பட் இந்த ஆர்ட் ஒர்க்கு வந்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போவே அந்த பேஷன்சி கிடைக்கும். ஆக்சுவலி இந்த ஆர்ட் ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆர்ட்ல வந்து அவங்களோட ஒர்க் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து ரிலாக்ஸேஷன் ஆவாங்க. இப்போ இருக்கிற பசங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃப்ரீயாகவே இருக்க மாட்டேன்றாங்க. எப்போ பாரு எதையாவது ஒரு கமிட்டடோட மூடியாவே இருக்காங்க. பட் இங்க வரும்போது அவங்க நிறைய கத்துக்கிறாங்க, பேஷன்சி நிறைய வருது. இதனால அவங்க இப்போ நாங்க வந்து என்ன பண்றோம்னா ப்ரீகேஜிலேருந்து அடல்ட் வரைக்கும் சொல்லி கொடுக்குறோம். ஸோ அந்த குழந்தைங்களோட பிக்சரையும் எக்ஸிபிஷன் ஒரு நாள் வச்சு அதை டிஸ் எக்ஸ்பிளைன் எக்ஸ்ப்ளோர் பண்றோம். ஸோ அந்த டைம்ல கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு கிரியேட் ஆகுது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து அடல்ட் ப்ரீகேஜிலேருந்து அடல்ட் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களோட பிக்சரை சேல்ஸ்க்கு போடுறோம். சேல் ஆகும்போது அந்த கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு இன்னும் அதிகமாக நிறைய ட்ரா பண்ணணுன்றது திங்கிங் அவங்களுக்கு வருது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பசங்க வந்து இப்போ நிறைய வந்து கான்சன்ட்ரேஷன்லாம் லேக் ஆகுது. ஸோ ஆர்ட்டுக்குள்ளே வந்த பசங்களோட இப்போ இது பார்த்தீங்கன்னா பேஷன்சி நல்லா இம்ப்ரூவ் ஆகுது, படிப்பு நல்லா வருது. ஏன்னா அவங்க வந்து யோசிக்கிறாங்க, க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறாங்க. ட்ராயிங் பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம் எல்லாமே இருக்கிறதுனால ஸ்டடீஸ் வந்து அவங்களுக்கு நல்லா பண்ண வைக்க முடியுது. கான்ஃபிடென்ட்டாக படிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இதில் எனக்கு வந்து ஃபீட்பேக்கு பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வந்த ஃபீட்பேக் வந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு, என் குழந்தை பேஷன்சியாக இருக்கா, அதனாலேயே நான் இந்த ஆர்ட் ஸ்கூலில் சேர்த்துருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த பாத் வந்து நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் இந்த பாத்தை யூஸ் பண்ணுங்க. கேஜெட்ஸ்.
இப்போ வந்து நான் இங்கே பென்சில் கிட்ஸில் வந்து ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தேன். ஸோ பாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக வந்து நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது எப்படின்னா, லைக் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய சிஸ்டரை சேர்க்கலான்னு தான் வந்தோம். அதுக்கப்புறம் என்னோட இன்ட்ரெஸ்ட் இருந்தனால மம்மி டேட் என்னையும் சேர்த்து விட்டுட்டாங்க. அண்ட் அது எப்படின்னா, எனக்கு ஆர்ட் பிடிக்கும். ஸோ ஃப்ரீ டைம்ஸில் மொபைல்ஸு, லேப்டாப்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல், ஸோ ஃப்ரீ டைமில் வந்து நான் ஆர்ட் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஐ மீன் ஆர்ட் பண்ண ஆரம்பித்தேன். Because of அது பண்ணும்போது நம்மளுக்கே ஒரு பீஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால ஆர்ட் வந்து நிறையா பண்ணேன். ஸோ அப்போது வந்து நான் ஸ்டூடெண்ட்டாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாயின் பண்ணேன். பாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போ நான் ஸ்டூடெண்ட்டாக தான். இப்போ வந்து நான் இங்கே இங்கேயே ஒரு ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு இங்கே எப்படி சொல்கிறது, ரொம்ப பிடிச்சி போயிட்டு like I feel very good. So அதனால் அண்ட் then வந்து நிறையா கிட்ஸ்க்கு வந்து இப்போ வந்து என்னென்னா நிறையா மொபைல் பார்க்குறனாலையும் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஏன்னா இங்கேயே நிறையா பேர் வந்து அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஸோ ஆஃப்டர் that அவங்கள ஹார்ட், அதாவது இந்த அகாடமிக் ஸ்டடிக்கு வந்தோடனே அவங்களோட சேஞ்சஸ் வந்து அதிகமாக டிராசிட்டி அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு கேர்ள் இருக்காங்க. ஸோ அவளால் வந்து எதையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அவ்வளோவா. ஸோ ஆஃப்டர் that இங்கே வந்து நாங்கள் மேம் வந்து ட்ரைனிங் கொடுத்து இது பண்ணி, ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவளால் எதாவது ஒன்றுத்துல ஃபோக்கஸ் பண்ண முடியுது. So apart than phone, laptops, movies இதிலெல்லாம் இன்வால்வ் பண்ணுறத விட நம்ம ஏதாவது ஒரு அகாடமிக் ஒரு எப்படி சொல்கிறது ட்ரைனிங் பேஸில் வந்து அவங்கள என்டூ பண்ணும் போது லைக் ஆர்ட் வந்து it's will be really helpful. So basically உமன்ஸ்க்கு வந்து இது ரொம்ப சேஃபான ஒரு இது சொல்லலாம். ஸோ அவங்க வந்து எங்கேனாலும் லைக் ஓன் ஐடென்டிட்டி வேணும்னா they can invest in this, ஓகேங்களா? Because of அவங்களே ஃப்யூச்சரில் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கலாம். ஸோ ஆண்டர்ப்ரினர்ஸ் ஆகலாம். ஸோ நிறைய ஐடியாஸ் இதுலேயே இருக்குது. They will be conduct more and more. So மற்ற இது பார்க்கும்போது நிறைய இருக்குது. பட் இதோட க்ரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகம் and as well as it's a safe for womens. So அதுவும் இல்லாமல் கிட்ஸுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்னா, இது மூலியமாக வந்து அவங்களோட அட்ரா ஐ மீன் கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து அதிகமாகும். That's a basic thing. So art mostly பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லாமே college after post college post U G அதுலேருந்து தான் பண்ண முடியும். But here we will be start in kids. So kids can do the like கிட்ஸும் வந்து ஆர்டிஸ்டாக ஆகலாம். Kids can do anything as well as in artist in this level. So அதனால இது கிட்ஸுக்கும் இதுக்கு. ஸோ கிட்ஸ் மட்டும் அடல்ட் தான் பண்ணணும்னு இல்லை, கிட்ஸும் ஆர்டிஸ்ட்டாக ஆகலாம். ஸோ அதுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து பென்சில் கிட்ஸில் நாங்கள் வந்து நாங்கள் இது பண்ணி தரோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஆர்ட் மூலிமா நீங்கள் நிறைய லேர்ன் பண்ணலாம், நிறைய விஷயம் கற்றுக்கலாம், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இயர்லி ஒன்ஸ் இங்கே நாங்கள் வந்து எக்ஸிபிஷன் பண்ணுவோம். அது மூலயமா ஸோ எப்படி வந்து நம்ம காலேஜ் டைமில் லேர்னிங் வெல் ஏர்னிங் பண்ணுவோம். It's not money purpose, but it's a motive for kids. So எந்த கிட்ஸ் வேணாலும் பண்ண முடியும். அவங்க ஆர்ட்டை சேல் பண்ணுற பிளாட்ஃபார்மாவும் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கிட்டுக்கு மட்டும் இல்லாமல் அடல்ட்டுக்கும் வந்து பேஸ் ஆனதான். பட் கிட்ஸ்க்கு வந்து நம்ம இப்போத்துலேருந்தே ட்ரைன் பண்ணும்போது they will be get more what value in the future. So foreseeable ஃப்யூச்சர்ஸில் வந்து அவங்க நிறையா வந்து எப்படி சொல்கிறது ஆக்டிவிட்டீஸோ நிறையா பெனிஃபிட் வந்து இது மூலமா இது பண்ணலாம். ஸோ ப்ரொஃபஷ்னலாக அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு ஐடென்டி வேணும்னா it will be there, ஓகேங்களா? ஸோ அதுதான் main thing. And then as a ஸ்டாஃபாக நான் என்ன சொல்கிறேன்னா it will be like எப்படி இங்கே இருக்கும் போது நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்தையும் மறந்துடுவோம், நோ டிஸ்ட்ராக்ஷன், எந்த ஒரு இதுவும் இருக்காது. இதுக்குள்ளே வந்துட்டோம்னா it will be எல்லாமே க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, எல்லாமே க்ரியேட்டிவிட்டி, கலர்ஸ் எல்லாத்துக்கும் நம்மளே வந்து it will be own, நம்மளே ஒன்று க்ரியேட்டிவிட்டியாக புதுசு புதுசாக பண்ணும்போது it will be like give more more happiness.
First சின்ன ஏஜ்லேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நார்மல் ஸ்கூல் டேஸ்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் வந்து நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்ட்டு கிளாஸ் போன இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அப்போ அந்த அளவுக்குலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் பார்த்து வரைகிறது. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு செவன்த்து எயித்துலாம் வந்து நிறையா கிளாஸ் விசிட் பண்ணேன். பட் எதுவும் இந்த அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெப்சைட் அங்கெல்லாம் நெய்பர்ஸ் கிட்டலாம் கேட்டு தெரிஞ்சு தான் இந்த கிளாஸ் வந்தோம். ஃபஸ்ட்டு இருந்ததோடு இப்போ ரொம்ப மாறிட்டேன். ரொம்ப அதிகமாக அட்வான்ஸாக பிக்சர் பண்ணுற மாதிரி எந்த பிக்சர் கொடுத்தாலும் டவுட் இல்லாமல் கிளியராக பண்ண முடியுது. ஸோ ஈஸியாக இருக்குது, நல்லா கற்றுக் கொடுக்குறாங்க. ஏதோ வந்து ஃபோர் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கேன். பண்ணுற என்ன பிக்சர் கொடுத்தாலும் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இது எல்லாரும் இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அப்படி தான் இருக்காங்க. இப்போல்லாம் வந்து நிறையா குழந்தைங்க வந்து சாப்பிட சாப்பிடும் போது கூட ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் படிக்கிறதுலாம் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மி. அந்த மாதிரி இருக்கவங்க ஃப்ரீ டைமில் எடுத்து பண்ணால் அந்த ட்ராயிங் பண்ணும்போது ஒரு பீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் வரும். அது ட்ராயிங் பண்ணும்போது ரொம்ப அந்த அவுட்புட் நல்லா வர்றதுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவோம், பார்த்து பார்த்து பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் படிக்கிறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே பார்த்து பண்ணலாம் இருக்கேன். ஒரு மாதிரி பீஸ் கிடைக்கும்.
நல்லாயிருக்கும் பண்ணும்போது. இது மாதிரி எல் நிறையா சில்ட்ரன்ஸ் அப்படி தான் இருக்காங்க. இப்போ நவ் இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஃப்ரீ டைமில் வந்து நார்மலாக டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, இதை தவிர்த்து இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நல்ல பீஸ் நல்லாயிருக்கும் ஃபீலு. ஒரு மாதிரி சில பிக்சர்லாம் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அது நம்ம எடுத்து பண்ணும்போது எப்படியாச்சும் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ட் எல்லாமே இதுலேருந்து வரும். நல்லாயிருக்கும் பண்ணுறதுக்கு. எஜுகேஷன்லேயும் சரி எல்லாத்துலேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஆஷிஃபா.
நான் ஒரு த்ரீ இயர்ஸாக ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கேன். ட்ராயிங்கில் பண்ணும்போது எனக்கு நிறைய அதை ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய பண்ண முடியும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி அதில் போட முடியும். இங்கே பென்சில் கிட்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் பண்ணுறதை தவிர்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் இது வரைக்கும் வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். மெயினாக போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலுக்கு வச்ச காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இப்போது இப்போ வச்ச எக்ஸிபிஷன்லேயும் என்னோடய பிக்சர் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது இதுலேயும் என்னோடய ட்ராஃபி ஒன்று இருக்குது, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். இதை பண்.
ட்ராயிங் வந்து பண்ணும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் போர் அடிக்கும். நம்ம போர் அடித்தாலே மொபைல் மொபைல் பக்கத்தில் இருந்தாலே மொபைல் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ நம்ம பக்கத்தில் ட்ராயிங் புக் வச்சுட்டு நம்மளுக்கு எப்பப்போல்லாம் தோணுதோ அப்பப்போல்லாம் நம்ம யாரையாச்சும் எடுத்து உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்தால், எதை எது பார்க்குறோமோ அதை உட்காந்து அப்படியே வரைஞ்சா நம்மளுக்கு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்ட் ஆக்டிவேட் ஆகும், அது பிரெயின்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மெமரி பவர் நிறைய யூஸ் ஆகும். ட்ராயிங் பண்ணும்போது நல்லா ஜாலியாக இருக்கும்.
வந்து ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்ன பிக்சர்ஸாக அப்போல்லாம் வரைவேன். இப்போ வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ட்ராயிங்கில் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணும் போது அவங்க நம்மளும் ஸ்டடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சது தான் இந்த ட்ராயிங். இன்னும் நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ், பிளெண்டிங் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது. நான் வந்து வந்து செவன் மந்த் ஆகுது. ரெண்டு பிக்சர் வந்து ட்ரா பண்ணேன். ஃபர்ஸ்ட் பிக்சர் வந்து ட்ரையல் வரையும் போதே அதுவும் சேல் ஆயிடுச்சு. செகண்ட் பிக்சர் வந்து ஒரு காம்படிஷன் கோசம் பண்ணேன். தமிழ் இலக்கிய வரலாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு கவர்மெண்ட் நடந்துச்சு. அந்த காம்படிஷனில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கினேன். அது வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் பொய்யாமொழி அவர்கிட்ட வந்து அவர் கையால் வாங்கினேன். ஸ்டேஜில் ப்ரைஸ் ஃபைவ் தௌசண்ட் கேஷ் வவுச்சரோட சர்டிஃபிகேட் தந்தாங்க எனக்கு. செல்ஃபோன் நிறைய யூஸ் பண்ண பண்ணுறவங்களாம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச திங்ஸ் வரையிறது, விளையாடுறது, அந்த மாதிரி கேம்ஸ் விளையாண்டு ட்ராயிங் பண்ணுறதுனால பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நானே வந்து நைட்லலாம் ட்ராமாஸ் தான் பார்த்துட்டு தூங்குவேன். இப்போல்லாம் வந்து ஒரு நோட் எடுத்து பிக்சர் கற்றுக்கணும் புதுசாக அப்படின்னு தோணுது. ட்ராயிங் பண்ணால் பொறுமை, அந்த நிதானம், அந்த வெளியில் வராமல் பண்ணுறது, அவுட்லைன், அது எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஒரு ஷார்ப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டான ஸ்கில்ஸ் வந்து லைஃப்பில் வந்து நமக்கு நிறைய யூஸ்ஃபுல்னஸாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் அவ்வளோ பொறுமையாக பண்ணணும். எந்த விஷயம் பண்ணாலும், பெயிண்டாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் ட்ராயிங்கில் வந்து பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த பிக்சர் வந்து நிறைய நல்லா க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும் பார்க்கும் போது. நம்மளுடைய ஸ்கில்ஸை வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கலாம் ட்ராயிங்கில்.
நம்ம வந்து இந்த டிராயிங்கில் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோமோ அதேமாரி நம்மளுடைய ரியல் லைஃப் லைஃப்லேயும் வந்து ரொம்ப பொறுமையாக ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையாக கற்றுக்கணும். அதேமாரி சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். டிராயிங் பண்ணுறதுனால நிறைய யூஸ்ஃபுல்னஸ் இருக்குது. ஓவியம் வந்து எல்லாருமே வரையலாம். நம்மளோட இன்வால்மெண்ட் தான் அதில் முக்கியம். நமக்கு எவ்வளோ எவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்கோ அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நம்மள ஒரு ஒரு லைஃப் ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்லேயும். டிராயிங் எல்லாருமே பண்ணலாம்.
ஆக்சுவலா குழந்தை சின்ன வயசுல நம்ம வந்து கேஜிஸ்ல சேர்த்துறப்ப கலர்ல வந்து கலரிங் அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் நானே உங்களுக்கு வந்து சும்மா கலர்ஸ்லாம் வாங்கி கொடுத்து வீட்ல வந்து சும்மா பிக்சர்ஸ் கலர் பண்ணது, அதுக்கப்புறம் ஏதாவது பார்த்து ட்ரா பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறதுக்காக வந்து இது பண்ணப்பதான் இங்க பென்சில் கிட்ஸ் வந்து எங்களுக்கு தெரிய வந்து கொண்டு வந்து ஜாயின் பண்ணோம். அவங்க அதுக்கப்புறம் அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் டீச் பண்ணதுல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. இப்போ கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸா வந்து இங்க வந்துட்டு இருக்காங்க கிளாஸ்க்கு. டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இதனால வந்து எஜுகேஷன்லயும் வந்து அவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் வந்து என்னால பார்க்க முடியுது. அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறதுல இருந்து ஆஹ் ஒரு பிக்சர் பண்ணா எப்படி இது பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லா ஒரு கிளாரிட்டி இருக்கு.